Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று இல்லைங்களா? நம்ம என்னென்னமோ நினைக்கிறோம், ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாகவே நடக்குது. நம்ம நினச்சதெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படியே இந்த கதையை கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா அப்படின்ற மாதிரி மாறிடுவீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு குரு வந்து ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துட்ருக்காரு. அப்போ அவரோட சீடர்னு ஒருத்தன் வரான். வந்து அவர் கால்கள் எல்லாம் கழுவி அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப பவ்யமாக வணங்கி நிற்கிறான். நின்ன உடனே கண்ணை திறந்து பார்க்கும்போது, வாப்பா எப்போ வந்த, என்ன என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பையன் பிள்ளை ஏன் இவ்வளோ நேரத்துக்கு இங்கே வந்து அது இப்படியெல்லாம் பண்ணுதே, என்னவா இருக்கும், ஏதோ தேவை போல் அதுக்கு தான் வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சாந்தமாக, என்னப்பா வேணும், எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கேட்குறாரு. உடனே நம்ம மாணவர் வந்து ரொம்ப தயங்கி தயங்கி, குருவே எனக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும், அந்த மாதிரி ஒரு வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறான். உடனே குருவுக்கு வந்து, என்னடா நினச்சதெல்லாம் நடக்கணுமா, என்ன இந்த பைபிளில் நல்லா தானே இருந்தது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, சரி நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்டுரு, கேட்டதுக்கப்புறம் உனக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும்னு ஆசை இருந்தால் அதுக்கான வழியை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு குருவும் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் ஒரு இளவரசர் வந்து காட்டுக்கு வேட்டைக்காக போனாராம். போகும்போது வந்து அவர் காட்டுக்கு அரசரா இளவரசராச்சே தனியாக போவாரா, கூட தன்னோட படைகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறாரு. போகும்போது வந்து ஒரு இடத்துல நின்று தன்னோட பரிவர்த்தனைகளெல்லாம் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு இவர் எங்கேயாவது ஏதாவது மிருகங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண் ஓட்டம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் நடந்து போய்கிட்டே இருந்ததுனால பின்னாடி வந்த தன்னோட பரிவர்த்தனைகள் எல்லாத்தையுமே அவர் ரொம்ப தூரம் கடந்து வேற எங்கேயோ வழி மாறி போயிட்டார். தன்னோட படை வீரர்களும் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, இளவரசரை கண்டுபிடிக்க முடியல. உடனே இவர் கால் போன போக்கில் போகிறாரு, திரும்ப போகிறதுக்கான வழியும் தெரியல, எந்த பக் மிருகங்கள் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு புரியல. இவர் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்கார். போகும்போது வந்து ரொம்ப களைப்பு, ரொம்ப பசி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப தாகம் எடுக்குது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, எந்த பக்கமாவது ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடையே போகிறாரு. போகும்போது ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்றாரு. அந்த மரம் என்ன மரம் அப்படின்னா ஒரு கற்பக விருட்ச மரம். அந்த மரம் நம்ம மனசில் என்ன நினைக்குமோ அதெல்லாம் தருமா. அது வந்து அந்த இளவரசருக்கு அந்த மரத்துக்கு கீழே உட்காரும்போது தெரியாது. உடனே அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே அந்த இளவரசர் யோசிக்கிறாரு, இப்போ மட்டும் ஜில்லுன்னு ஒரு பானை த நிறைய தண்ணீர் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு குமிழ் மாதிரி உருவாகுதாம். உருவான உடனே அதுலேருந்து தண்ணியாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்த உடனே இளவரசருக்கு ஒரே சந்தோஷம். உடனே அந்த தண்ணியெல்லாம் பிடிச்சு குடிச்சு, அதுவும் எப்பவும் குடிக்கிற தண்ணி விட ரொம்ப இனிமையான தண்ணியாக இருந்ததாம். ரொம்ப எப்படின்னா பசி தீர்ற அளவுக்கு குடிக்கிறாராம். குடித்த உடனே ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அவருக்கு இப்போ மட்டும் ரொம்ப அறுசுவையான உணவு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாராம். யோசித்த உடனே அப்படியே வகை வகையாக அறுசுவையான உணவு வந்துக்கிட்டே இருக்காம் அவருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே தோன்றி நிற்கிதாம். அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு மூளை யோசிக்க தோணலை. உடனே கிடைச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வயிறு நிறைய சாப்பிட்றாராம். சாப்பிட்டோன்னே இப்போ மட்டும் ஒரு பஞ்சு மெத்தை கிடைச்சா எப்படி இருக்கும், படுத்து ரொம்ப நல்லா தூங்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாராம். உடனே அந்த மரத்துக்கு கீழே இருந்து தொபீர்னு வந்து ஒரு பஞ்சு மெத்தை விழுந்துதாம். ஏறி படுத்துக்கிட்டாராம். ஏறி படுத்த உடனே ஆசை சும்மாவை விட்டுச்சு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது யோசிக்கிறாராம், ஒரு அழகான பெண் நம்ம காலை அமுக்கி விடுறதுக்கு வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாராம். கண்ணிட்டின தூரத்தில் ஒரு அழகான பெண்மணி நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். வந்து அவர் கால்களை அமுக்கிக்கிட்டே இருந்தாராம். அப்போ தான் இவர் யோசிக்கிறாராம், சரி நல்லா படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு விழிச்சு பார்க்குறாராம். அப்போ தான் அவருக்கு யோசனையே வருதாம். என்னடா தண்ணி கேட்டோம் தண்ணி வந்துச்சு, உணவு கேட்டோம் உணவு வந்துச்சு, பஞ்சு மெத்தை கேட்டோம் அதுவும் வந்துச்சு, அழகான பெண் காலமுக்க கேட்டோம் அதுவும் வந்துச்சு, இதெல்லாம் யாரோட வேலையாக இருக்கும்? ஒருவேளை பூதத்தோட வேலையாக இருக்குமோ? பூதம் வந்தால் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சானாம். உடனே பூதம் வந்து நின்றுச்சாம். நின்ன உடனே ஐயோயோ பூதம் வந்துருச்சே, இந்த பூதம் நம்மளை அடித்து தின்னுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சானாம். அந்த பூதம் அவனை அடித்து மொத்தமாக தின்னுட்டு போயிடுச்சான். இப்படி இந்த கதையை சொல்லி முடிக்கிறாராம் குரு. அது கேட்ட உடனே அந்த மாணவன் சொல்கிறாராம், என்னது என்ன குருவே இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாராம். இப்போ இப்போ உனக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி வரம் ஏதாவது உனக்கு வழி தேவையா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். கேட்ட உடனே ஒரு நிமிஷம் அந்த மாணவன் யோசிப்பான். நம்ம மனசு வந்து குரங்கு போலப்பா, நீ என்ன நினச்சாலும் நடக்கும், நீ நல்லதை நினச்சா அது நல்லதாகவே முடியும். ஆனால் நம்ம மனசு வந்து நல்லதை மட்டும் நினைக்காது. இப்படி நடந்துட்டா எப்படி இருக்கும், இப்படி செஞ்சுட்டா எப்படி இருக்கும், இப்படி போயிட்டா எப்படி இருக்கும், இந்த மாதிரி நடக்கும் விஷயத்தை மட்டும் யோசிக்காமல் நல்லதை மட்டும் யோசிக்காமல் நம்ம மனசு என்ன பண்ணும்னா எல்லாத்தையுமே பாசிட்டிவாக இருக்கிறத விட நெகட்டிவாக நடந்துட்டால் என்ன பண்ணுறது, நெகட்டிவாக இருந்தால் நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வரப்போகிற பிரச்சனைகளை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை ஒரு நொடியில் முடிஞ்சு போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு குருக்கு சொல்கிறாராம். அதை கேட்ட உடனே மாணவன் வந்து தன்னோட தவறை உணர்ந்து அவரோட பாதங்களை விழுந்து வணங்கி எழுந்து கிளம்பி போயிட்டானாம். இது வந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். நினச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கணுமா? சரி, நினை நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது இந்த கதையை ஒரு நிமிஷம் மூளையில் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ப கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, இந்த கதையோட இன்னொரு கதையும் குட்டி கதை, சரிங்களா? ஒரு ஊரில் ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து தன்னோட அரண்மனையிலையும் சரி பெரிய பெரிய விழாக்கள் விருந்துகள் வைக்கிறதுலையும் இந்த கவி சக்கரவர்த்தி அப்படின்றவரை மட்டும்தான் சமையலாளுக்கு அழைப்பாராம். ஏன்னா அவர் செய்கிற உணவு வந்து இந்த ஊரில் இந்த அந்த நாட்டில் எந்த நாட்டுக்கு போனாலும் அவரோட கைப்பக்குவத்தை அந்த அளவுக்கு பேசுவாங்களாம். அவர் மாதிரி செய்யறதுக்கு அந்த ஊரில் யாருமே கிடையாதாம். அவர் ஒவ்வொரு பதார்த்தங்களும் அவரோட கைவரிசை தெரியுமா. அவர் சாப்பிட்ற எல்லாருமே வந்து அவர் உணவுக்கு அடிமை. அதனால அரசர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த ஊரில் என்ன விதமான திருவிழாக்கள் வந்தாலும் அரசவையில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இவரை தான் அழைச்சி சாப்பிட செய்வ சொல்லுவாராம். உடனே தன்னோட பொண்ணுக்கு வந்து சுயம்வரம் வைக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருந்தாராம். அதனால அந்த கவி சக்கரவர்த்தியை அழைச்சி நீங்கள் தான் உணவு தயார் பண்ணணும், விருந்தான உணவு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சரியான சன்மானமும் கொஞ்சம் கொடுத்து எங்களுக்கு இந்தந்த வகையான சாப்பாடெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பட்டியலையும் கொடுத்துட்டு போகிறாரு. அவர் அந்த சமயத்தில் கவி சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை தான் எங்கே சமைக்க போனாலும் அவரையும் அழைச்சிக்கிட்டு போவாராம். அவர் உணவில் என்னென்ன பக்குவங்கள், அது எந்தெந்த நேரங்களை எப்படியெல்லாம் சேர்க்கணும் அப்படின்றத அவர் கூடயே வச்சுக்கிட்டு சமைப்பாராம். அதனால அவர் வந்து அவரோட காலத்துக்கு பிறகு தன்னோட பையனும் இந்த அரசவையில் ரொம்ப ரொம் எப்படின்னா அர அர அரண்மனை சமையல்காரனாக இருக்கணும், அவனுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாதான் வருங்காலத்தில் அவனுக்கு வந்து அந்த கைப்பக்குவம் வரும்னு சொல்லிட்டு அந்த சமையல்காரனை அவரோட பையனை எங்கே போனாலும் அழைச்சிக்கிட்டு போவாராம். அதே மாதிரி இந்த சுயம்வரத்துக்கும் சமையல் செய்கிறதுக்காக அவங்க பையனை அழைச்சிக்கிட்டு போகிறான். போன உடனே அந்த கவி சக்கரவர்த்தி எல்லா விதமான உணவுகளையும் சமைக்கிறாரு. சமையலும் செஞ்சு முடிக்கிறாங்க. சுயம்வரமும் ஆரம்பிக்குது. அப்போ சில கேள்விகள் எல்லாம் கேட்குறாங்க. அதில் வந்து ஒரு சில இளவரசர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதில் யாராவது ஒருத்தரை தானே திருமணம் பண்ணிக்க முடியும். அதுக்காக இந்த கல்லை யார் தூக்குறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டோட இள அரசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசர் சொல்கிறாரு. சரி, அந்த அரசர் சொல்கிறாரு. உடனே எல்லா இளவரசர்களும் ரெடியாக நிற்கிறாங்க. அப்போ அவங்களோட பொண்ணு என்ன நினைக்கிறா, இளவரசி, இதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வந்து சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு யாரா தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ உணவு விடையும் வருது. எல்லாருக்குமே உணவு பரிமாறப்படுறாங்க. அப்போ அந்த கவி சக்கரவர்த்தி உணவு பரிமாறும்போது இது வந்து என்னோட பையன்தான் சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சம் எல்லாருக்குமே உணவு பரிமாறுறாங்களாம். அதை சாப்பிட்ட பார்த்த உடனே எல்லாருமே கவி சக்கரவர்த்தியோட கைப்பக்குவம் அவரோட பையனுக்கும் இருக்குது, இதுக்கப்புறம் இவங்க பையனையும் வச்சு நம்ம வந்து நம்மளோட வேலைகளுக்கும் நம்ம சமையல்களுக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்த அரசர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவரோட உணவு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பரிமாறும் போதும் இது என்னோட பையன் சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காராம். எல்லா உணவும் பரிமாறப்பட்டது, சாப்பிடவும் முடிச்சிட்டாங்க. சரி, அந்த கல் தூக்கிறதுக்கான போட்டியோட நேரமும் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா கல் தூக்குற போட்டி தானே அப்படின்ட்டு உட உடலை வந்து ரொம்ப பலமாக வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு நம்ம அரசர். என்ன அப்படின்னா, ஒரு திடல் நிறைய வழிந்தும் வழியாமல் நீர் தொட்டி மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. இந்த நீர் தொட்டியை யார் வந்து தண்ணீர் சிந்தாமல் அதை வந்து இந்த இடத்துல இருந்து அந்த மறுபகுதிக்கு கொண்டு போகிறாங்களோ அவருக்கு தான் என்னோட இளவரசின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. உடனே எல்லா இளவரசர்களுக்கும் என்னடா இப்படி ஒரு போட்டி வச்சுட்டாரு, எல்லாம் கல் தூக்குற போட்டின்னே நம்ம கல்லை தூக்கி அசால்ட்டாக போட்டு போயிடலான்னு நினச்சா இவர் என்ன இப்படி ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி முடிஞ்ச அளவுக்கு போராடலாம்னு சொல்லிட்டு எல்லா இளவரசர்களும் வராங்க. சில பேரால் அந்த திடலை அசைக்க கூட முடியல. சில பேர் வந்து எடுத்துகிட்டு போகும்போது அந்த தண்ணியெல்லாம் கீழே சிந்திக்கிட்டே போகிறாங்க. அதில் வந்து எல்லா இளவரசர்களுமே தோற்று போயிடுறாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த சமையல்காரோட பையன் வந்து வந்து ரொம்ப இலகுவாக அந்த தொட்டியை ஒரு இடத்துல இருந்து மறுபகுதிக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அதை பார்த்த உடனே அரசருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னப்பா இவ்வளோ சாதாரணமாக இதை கொண்டு போய் இந்த பக்கம் மாற்றி வச்சுட்ட, உனக்கு தான் என்னோட இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிடுறாரு. அப்போ அங்கே வந்து இளவரசர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம நாட்டில் எவ்வளவோ போர்கள் நடக்கும், எவ்வளவோ எதிரி நாட்டுகள் நம்ம நாட்டை வந்து சிறை பிடிக்கிறதுக்காக வருவாங்க. அப்போ உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் இருக்கா, வீரம் இருக்கா, இதெல்லாமே நான் சோதிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சேன்.
இங்கே வந்த எல்லா இளவரசர்களுக்குமே நிதானமும் கிடையாது, வலிமையும் கிடையாது, அறிவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அங்கிருந்த இளவரசர்கள் எல்லாம் தலையை குனிஞ்சு அங்கேருந்து இடத்த காலி பண்ணிட்டாங்க. அப்போ அந்த சமையல்காரோட பையன் வரான். வந்து அரசே என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து இப்போ மறு பரிமாறப்பட்ட எல்லா உணவுகளுமே வந்து என்னோடய அப்பா தான் சமைச்சார். அது வந்து நான் சொல்லணும் உங்கள்கிட்ட எவ்வளவோ முறை எதிர்பார்த்தேன், ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த சமையல் சமைச்சது முழுமையாக என்னோடய அப்பா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே இளவரச அந்த அரசருக்கு வந்து பரவாயில்லையப்பா, வீரமாகவும் இருக்க, உன் நீ வந்து ரொம்ப நேர்மையாகவும் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. அப்போ கேட்ட உடனே அந்த சமையல்காரன் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு அப்புறம் என்னோட பையன் வந்து சமையல்காரருக்கு தகுதியானவராக நீங்கள் தேர்ந்தெடுக்கணுன்ற ஒரு ஆசையில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, உன்னோட தவறை நான் மன்னிக்கிறேன், ஏன்னா நீ அப்படி அவர் கொண்டு வரல அப்படின்னா எனக்கு திறமையான ஒரு இளவரசர் கிடைச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இந்த கதையும் முடிக்கிறாங்க. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எல்லாருக்குமே எல்லா திறமையும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இருக்கவும் இருக்காது. தந்தைக்கு இருக்கிற எல்லா திறமைகளும் பையனுக்கும் இல்லை பொண்ணுக்கோ எதிர்பார்க்கறது நம்மளோட முட்டாள்தனம் இல்லைங்களா? அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தனித்துவமான ஒரு திறமைகள் இருக்கும். இன்னொன்று, உங்ககிட்ட இருக்கிற தவறை நீங்கள் முதல்ல உணரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட தவறை மறைக்கிறதுக்காக எவ்வளவோ பாடுபடுவாங்க. வெளியாளுக்கிட்ட வந்து எல்லாமே தெரியும், நம்மக்கிட்ட தவறே இல்லை, தவறு இருந்தாலும் அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப போலியாக நடிப்பாங்க. அந்த போலியான நடிப்பு எதுக்கு? அந்த போலியான நடிப்பு உங்களுக்கு என்ன கொண்டு வரும் அப்படின்னு நீங்கள் யோசிங்க. உங்களோட தவறுகள் என்ன ஒரு நிமிஷம் முழுமையாக உட்காந்து யோசிங்க. நம்மக்கிட்ட என்ன தவறு இருக்குது அதை முதல்ல நீங்கள் ஏற்றுக்கோங்க. தவறு செய்யாத மனிதனே கிடையாது. உங்கள் தவறை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்னோட தவறே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒ ஒவ்வொரு முறையும் நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். நீங்கள் முட்டாளாக இருக்கணுமா இல்லை உங்கள் தவறுகளை திருத்திக்கிட்டு நீங்கள் அறிவாளியாக மாறணுமா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த ரெண்டு கதையில் உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.